Hi, good afternoon. இன்னைக்கு லன்ச் வந்து இப்போ தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேயே அவங்க இட்லியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா. லாஸ்ட் வீக் விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சு. ஸோ எதுவுமே செய்ய முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி நான்வெஜ்ஜு. ஸோ சிக்கன் குருமாவும் மட்டன் சுக்கா, அதாவது மட்டன் பெப்பர் ஃப்ரையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் குருமா செஞ்சிடலாம். ஸோ அவங்க காலையில் இன்றைக்கி இட்லினால இட்லி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஈவினிங் வந்து சாப்பிடுவாங்க ரெண்டு பேர் லஞ்சுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ சிக்கன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ சிக்கன் குருமாக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, இது வந்து கிரேவிக்கு தேங்காய், சோம்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பு, கசகசா, தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய். ஸோ இந்த இதே இதே வெங்காயம் தக்காளி தான் மட்டன் சுக்காக்கும் எடுக்க போகிறோம். அதனால தான் வெங்காயம் தக்காளி நிறையா இருக்குது, இஞ்சி பூண்டும் நிறையா இருக்குது. ஸோ இதிலே தான் அதுக்கும் நம்ம ஷேர் பண்ணி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சிக்கன் குருமா செஞ்சிடலாம், அடுத்து மட்டன் சுக்கா செய்யலாம். ஃபஸ்ட்டு இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சோனே இந்த பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டுடலாம். ஏலக்காயை வந்து தட்டி போடலாம். இதையும் போட்டுடலாம். போட்டுட்டு பச்சை மிளகா போட்டாச்சு. போட்டு அதில் கொஞ்சமாக ஆனியன் போட்டுக்கணும். அரிசித்து கரண்டி கரண்டியை காணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து ப்ரௌன் கலரில் வரணும். இது சிக்கன் குருமா. இது அப்படியே நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துலேயும் நல்லாயிருக்கும். ஸோ நைட்டு வந்து இன்றைக்கி இட்லி தானே, அதுக்கும் சேர்த்து குருமா வைக்க போகிறேன். இப்போ இதை வதங்குறதுக்குள்ளே நம்ம சைடில் வந்துட்டு மட்டன் சுக்காக்கும் ரெடி பண்ணிடலாம். இல்லை, இது கொஞ்சம் சிக்கன் போட்டுட்டு செய்யலாம். அப்புறம் வெங்காயம் கருகிடும். வதங்கட்டும்.
அவங்க ஸ்கூலில் நான்வெஜ்லாம் எடுத்துகிட்டு போக அலோட் பண்ணுவாங்க. பட் ஆனால் இவங்க ஸ்கூலுக்குலாம் நான்வெஜ் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டதில்லை. அது ஒரு மாதிரி எம்ப்ரேசிங்காக இருக்கும், எல்லாரும் இவங்களே பார்ப்பாங்க. ஸோ அதனால் காலைல இட்லி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஃபிஷ் கேட்டுகிட்டே இருந்தா தர்ஷி ஃபிஷ். அது ஃபிஷ்ஷு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு வீட்டில். ஸோ இந்த சண்டே செஞ்சுக்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட்டு டியூஸ்டேலேருந்து புரட்டாசி புரட்டாசி ஒன் மந்த் வந்து சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால தான் இன்னைக்கு மட்டன் கால் கிலோ, சிக்கன் கால் கிலோ, அவ்வளோதான் எங்கள் வீட்டில் எடுப்போம். அதுக்கு மேலே யாரும் சாப்பிட மாட்டாங்க. இப்போ இந்த சிக்கன்லேயே ஒரு நூறு கிராம் போட்டு தான் நான் குருமா வைப்பேன். மிச்சத்தை வந்து அவங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடுவாங்களா, அதை பிசைஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம்னா ஈவினிங் வந்தோடனே சாதம் வச்சு அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடுவாங்க, இல்லை வெறுமனையே சாப்பிட்ருவாங்க. ஸோ அது கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் சுக்காவுக்கு கால் கிலோ தான் அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான் வாங்கிட்டு வருவாங்க, அவ்வளோதான் சாப்பிடுவாங்க எல்லாரும். யாருமே சாப்பிட மாட்டாங்க நான்வெஜ் இஷ்டப்பட்டு யாருமே எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. கால் கிலோ வாங்கினா அதுவே மிஞ்சி போயிடும். வெங்காயம் வெங்காயம் வதங்கட்டும். மட்டன் வந்து உப்பு போட்டு ஒரு பத்து விசில் விட்டு எடுத்து வச்சுட்டேங்க. மட்டன் வேகாது அவ்வளோவா. ஸோ அதனால் பத்து விசில் போட்டு குக்கரில் ஆல்ரெடி வேக வச்சு வச்சுட்டேன். இது சிக்கன் வந்து கொஞ்சம் வேகிறதுக்குள்ளரே மட்டன் சுக்கா அங்கே ரெடி பண்ணிடலாம். நல்லா வதங்கணும். இப்போ ஆனியன் ஃப்ரை ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினோடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுட்டு தேவையான சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் சேர்க்க மாட்டேன், சாம்பார் தூள் தான் எல்லாத்துக்குமே. சிக்கன் மட்டன் எதுவாக இருந்தாலும் சாம்பார் தூள் தான்.
இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்துட்டோம்ல, இதில் அப்படியே சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த சிக்கன் இந்த மசாலாலே வேகட்டும். இப்போ அதுக்குண்டான சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கிரேவிக்கு தேவையான சால்ட்டை சேர்த்துக்கலாம். சால்ட்டு போட்டாச்சா, கொஞ்சமாக அது ஆல்ரெடி மசாலா மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டிங்கன்னா ஒரு டென் மினிட்ஸில் வெந்துடும். வெந்தோடனே இந்த மசாலா ஊற்றிட்டோன்னா சிக்கன் கிரேவி ரெடி. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இது வேகட்டும். ஸோ இது வேகிறதுக்குள்ளார நம்ம mutton sukka, mutton pepper fry இல்லாட்டி மட்டன் சுக்கா அதே செஞ்சிடலாம். இப்போ சிக்கன் கிரேவி வந்து அங்கே வெந்துட்டு இருக்கா. ஸோ நீங்கள் வந்து மட்டன் சுக்காவுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா செய்ய போகிறோம். இந்த மசாலா தான் மட்டன் சுக்காவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகு, நாலு வரமிளகா, மல்லி ஒரு ஸ்பூன், சீரகம், அப்புறம் கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு கொஞ்சம். இதை நல்லா வதக்கி மிக்சியில் அரைச்சி இந்த பொடியை தான் சுக்காக்கு போடணும். மிளகு கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதை போட்டு எண்ணெயில் ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கணும். சோம்பு ஆட் பண்ணணும். சோம்பு நான் மறந்துட்டேன். சோம்பு ஒரு ஸ்பூன். கரண்டியெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஃப்ரை ஆனால் போதும். ஃப்ரை பண்ணோன்னா இதை அப்படியே மிக்சி ஜாரில் அரைச்சிடணும்.
இந்த மசாலாலாம் பொரிஞ்சா போதும். அப்படி எண்ணெய் வந்து இதுலேயே தான் மட்டன் ஃப்ரை செய்ய போகிறோம். அதனால தான் இவ்வளோ ஆயில் இருக்கு. இவ்வளோ ஆயில் ஏன் போட்டிருக்காங்கன்னு பார்க்காதீங்க. ஸோ இதுலேயே தான் நம்ம மட்டன் சுக்காவும் செய்ய போகிறோம். நல்லா இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஷாலோ ஃப்ரை தான், கொஞ்சம் விட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சுங்களா? கடுகு சீரகம் மிளகுலாம் அப்படியே பாப்பப் ஆகும், சவுண்டு வரும். ஸோ that அப்படியே வந்து மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மசாலா தான் உங்களுக்கு அந்த சிக்கன் சாரி மட்டன் சுக்காவுக்கு டேஸ்டே கொடுக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சிக்கலாம். இதை மிக்சியில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சா, இதை வந்து ஆறினோடனே அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளேயும் இந்த மட்டன் சுக்காவுக்கு நம்ம கிரேவி செஞ்சிடலாம், அந்த மசாலா செஞ்சிடலாம். ஸோ அதே ஆயிலில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த ஆனியன் போட்டுக்கலாம். Mutton sukka, chicken sukka, chicken pepper fry எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ரான் பெப்பர் ஃப்ரை எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த கருவேப்பிலை வந்து ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போதும் ஒரு கருவேப்பிலை அப்படி டிஷ்ஷு போட்டு பண்ணால் கருவேப்பிலை டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் இதுக்கும் மட்டன் சுக்காக்கும் ஸோ அந்த ஆயிலே போட்டு இந்த வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கால் கிலோ மட்டன்னால நான் இவ்வளோதான் ஆனியன் போட்டிருக்கேன். அதனால அது சுக்கானால அவ்வளோவா ஆனியன் தேவைப்படாது உங்களுக்கு. இது சூப்பராக இருக்கும். இது தயிர் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த mutton sukka. Chicken gravy ready ஆகிட்டே இருக்கு. சிக்கன் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். நல்லா ஆனியன் ஃப்ரை ஆகட்டும். இப்போ சிக்கன் கிரேவியில் பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. ஸோ நான் அரைச்சி வச்சிருக்கேன் தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இல்லை தேங்காய், சோம்பு, ரெண்டு முந்திரி, ஒரு நாலு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கசகசா. கிரேவி கொஞ்சம் கெட்டியாக இருக்கா, தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம் கிரேவி.
இப்போ தேங்காய் ஊற்றியாச்சா? தேங்காய் ஊற்றணும் ஒரு டூ மினிட்ஸ் தான் கொதிக்கணும், அதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது. கொதிச்சா தேங்காய் திரண்டு வந்துடும். ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சோடனே கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஸோ இப்போ இங்கே மட்டன் சுக்காக்கு ஆனியன் நல்லா டீப் ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ அதை நீங்கள் பார்ப்போம். மட்டன் சுக்கா நல்லா அந்த ஆனியன் பாருங்க ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ அந்த இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஆனியன் இந்த ப்ரௌன்ல ஆனாதான் அந்த சுக்காக்கு அந்த ஆனியன் வந்து டேஸ்டா இருக்கும். நல்லா டீப் டீப் ஃப்ரை ஆகணும், டீப் ப்ரௌன் கலர் ஆகணும். வதங்கினோடனே தக்காளி சும்மா நாலு பீஸ் போட்டால் போதும். தக்காளி ஏன்னா சுக்காக்கு அவ்வளோவா தேவைப்படாது. ஏன்னா நாங்கள் மட்டனும் கால் கிலோ மட்டன் தான் எடுத்திருக்கோம், அதனால கொஞ்சம் போதும். நல்லா ஃப்ரை ஆகட்டும் தக்காளி. நீங்க அரை கிலோ மட்டன் எடுத்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் கொஞ்சமா சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் கால் கிலோ தான் எடுத்திருக்கோம், நல்லா கொஞ்சமா தான் போட்டிருக்கேன். காரத்தை போடு, காரமா சாப்பிட்டா நல்லா இருக்கும். நல்லா தான் இருக்கு கிரேவி, நல்லா இருக்கு. கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கு, நல்லா காரம் மட்டும் போட்டேன். ஸோ இப்போ இது வதங்கிடுச்சுங்களா? இப்போ நம்ம மட்டன் போட்டுக்கலாம். மட்டன்லேயே நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். ஸோ அதனால கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூள் வேணா போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே மட்டன்ல வந்து மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ அதனால மஞ்சத்தூள் அகைன் போட தேவையில்ல. கொஞ்சமாக மிளகாத்தூள் வேணா போட்டுக்கலாம். காரமாக தான் இருக்கும், இது ஸ்பைசியாக தான் இருக்கும். அப்போ தான் சுக்கா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
கொஞ்ச நேரத்தில் இந்த தண்ணி வற்றி மட்டன் சுருண்டு வந்துடும். வத்தட்டும் அப்படி. அதுக்குள்ளே அந்த மசாலா மிக்சியில் போட்டிருந்தோம் இல்லையா, அதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இது வத்தட்டும் நல்லா. இப்போ வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி அதை ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ மட்டன் மசாலா அரைச்சி போட்டு அந்த மட்டன் நல்லா சுருள வெந்துருச்சுன்னா மட்டன் சுக்காவும் ரெடி. இப்போ நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் மசாலா அரைச்சாச்சு, ஸோ அதை போடலாம். இந்த மட்டன் சுக்கா வந்து தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும், நல்லா காரமாக.
இப்போ அந்த மசாலா போட்டோன்னே மட்டன் சுக்கா வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை இப்படியே செமி கிரேவியாகவும் எடுத்து நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா கொஞ்ச நேரம் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது நல்லா சுருண்டு நல்லா ஃப்ரை மாதிரி வரும். நீங்கள் இதை சாப்பிடும்போது அந்த கருவேப்பிலையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். ஸோ இப்போ எடுத்துகிட்டு நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இல்லை தொட்டுட்டு சாப்பிட்ணுன்னா இன்னும் கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுருந்திங்கன்னா அது நல்லா வந்து சுருண்டு வந்துடும். இதுவே நல்லா தான் இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஸோ நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம், ஒரு வேலையுமே கிடையாது இதில். ஒரு ரசம் ஒரு தயிருக்கு இது ஒரு ஆப்டான டிஷ். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க எல்லாருமே அன்றைக்கி சாதம். இந்த சுக்கா செஞ்சிங்கன்னா அன்றைக்கி ரைஸ் வந்து எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க. இதிலே சிக்கன் போட்டால் சிக்கன் பெப்பர் ஃப்ரை, மட்டன் போட்டதுனால மட்டன் சுக்கா, மட்டன் பெப்பர் ஃப்ரை. இதில் வந்து சுக்கானா மட்டன் நல்லா கொத்துக்கறி மாதிரி வாங்கிட்டு வரணும். என் ஹஸ்பண்ட்க்கு வாங்க தெரில, கறியாகவே வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ இதே இதுலேயும் சாப்பிட்லாம். அந்த கொத்துக்கறியில் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், அது எலும்பு இல்லாமல் இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு, கொத்தமல்லி வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம், பட் இதில் அந்த கருவேப்பிலை தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கருவேப்பிலையே போதும், நான் இதில் கொத்தமல்லி போட மாட்டேன். இந்த கருவேப்பிலையோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் அதில். இந்த இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த இந்த சட்டியில் வந்து சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது மட்டன் சுக்காவும் ரெடி.
சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அவங்களுக்கு சிக்கன் வந்து சிக்கன் மசாலா போட்டு அரிசி மாவு இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அது ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். ஸோ ஈவினிங் வந்தோன்னா உங்களுக்கு பொரிச்சு கொடுத்துடுவேன். ஸோ பாருங்கள், அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பட் ஆனாலும் அந்த எண்ணெயில் அந்த வந்து அந்த சுக்கா வந்து அப்படியே இதாகிட்டே இருக்கும். நம்ம பார்க்கும்போது எச்சி ஊறும், சாப்பிட்ணும் போல். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப thanks.